அனைவருக்கும் வணக்கம். இந்த திருப்பதி laddu ஐயோ சொல்லிட்டேனா? இல்லை இல்லை, இன்னைக்கு அந்த இனிப்பு பொருளின் பேரை சொன்னாலே இந்துக்களுடைய மனம் புண்படக்கூடிய ஒரு அருவருக்கத்தக்க அரசியல் சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு இந்துவா நான் அதுக்கு வருத்தப்படுறேன், வெக்கப்படுறேன். நான் இன்னைக்கு உங்களுடைய இந்த அரசியலால் புண்பட்ட ஒரு இந்துவா தான் இந்த வீடியோவே போடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். இதை பற்றி பேசிடவே கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனால் ஒரு எல்லை மீறி போயிட்டே இருக்கு, ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்துக்களுடைய மனதை புண்படுத்தியது யார்? உண்மையிலேயே புண்படுத்தியது யார்? உண்மையிலேயே அந்த பிரசாதத்தில் விரும்பத்தகாத பொருட்களை கலந்தவர்களா? ஒருவேளை அப்படி கலந்திருப்பதாக நீங்கள் கண்டுபிடித்தால், ஒருவேளை நீங்கள் hindu மதத்தை பின்பற்றுபவர்களாக இருந்தால், உண்மையிலேயே நீங்கள் hindu மதத்தின் மீது மதிப்பும் மரியாதையும் அதை பின்பற்றுபவர்களின் உணர்வுகளின் மீது அக்கறையும் கொண்டிருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? இதை வெளியில இவ்வளவு ஓப்பனா பட்டவர்த்தனமா பயங்கரமா சொல்லியிருப்பீங்களா? இதுவரை அந்த நெய்யை கொடுத்தவங்களும் உறுதியா நிற்கிறாங்க. எங்க நெய்யில் அப்படி ஒரு கலப்படம் இல்லவே இல்லை, நாங்கள் எதை வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் த சந்திப்பதற்கு சட்ட ரீதியான எல்லா விதமான நடவடிக்கைகளுக்கும் தயாராக இருக்கிறோம்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் இருந்த அமைச்சர் பெருமக்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். ஆனா நீங்க மட்டும் இன்னைக்கு அந்த வார்த்தையே பயன்படுத்த முடியாத ஒரு வார்த்தையாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள். இங்கிருந்து தமிழகத்திலிருந்து போற நடிகர்களை முதற்கொண்டு நீங்க மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க. அவ்வளவு நாகரிகமாக பேசக்கூடிய நடிகர்களை, இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் மிக துணிவாக துணிச்சலோடு குரல் கொடுக்கக்கூடிய அன்பு நடிகர் திரு பிரகாஷ்ராஜ் அவர்களையும் நீங்கள் மிரட்டுகிறீர்கள். அதெல்லாம் இல்லை இப்ப பிரச்சனை. இங்க உண்மையிலேயே தவறு செய்திருப்பது யார் அப்படிங்கிறது புரியணும். இன்னைக்கு யார் இதை பத்தி பேசினாலும் அவங்களை கைது செய்வது, அவர்கள் மீது நட சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பது. நான் கடந்த ஒரு ஐந்து வருடங்களில் ஒரு பத்து லட்டாவது சாப்பிட்டிருப்பேன். நானும் புண்பட்டு இருக்கிறேன். அப்ப ஒரு குழந்தை ஸ்கூல்ல போ ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், பிரைமரி ஸ்கூலுக்கு போகுது, ஒரு ரெண்டு குழந்தை போகுது. அந்த ரெண்டு குழந்தைக்கும் அங்கே அந்த குழந்தைங்க சாப்பிடக்கூடாத விரும்பத்தகாத ஒரு பொருளை கொடுக்குறாங்க. அது பெற்றோர்களுக்கு தெரிய வருது. ஒரு பெற்றோர் அந்த குழந்தையை தண்டிக்கிறார், ஏன் நீ அவங்க கொடுத்ததை சாப்பிட்டேன்னு சொல்லி அடிக்கிறாரு, அவர் துன்புறுத்துறார், காயப்படுத்துகிறார். இன்னொரு பெற்றோர் நேரடியாக உணவு கொடுத்தவரை போயிட்டு அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறார். இது எது சரியான அணுகுமுறை நம்புறீங்க? நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா, இதை வெளியில் பயங்கரமாக சொன்னதன் அடிப்படையில் இந்துக்களான எங்களின் மனதை புண்படுத்தி இருக்கிறீர்கள். நீங்க உண்மையிலேயே எங்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால் இதை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். இதனால் உண்மையிலேயே இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுத்த பிறகு நீங்க எங்கள்கிட்ட வந்து இந்த சொல்லியிருக்கணும். இது எதையுமே இல்லாம வெறும் சுய அரசியல் நோக்கா, இது உண்மையை சொன்னா ரெண்டு அரசியல் கட்சிக்கு நடக்கிற ரொம்ப அற்பமான சல்லித்தனமான ஒரு பிரச்சனை. இதை தேசிய பிரச்சனையாக மாற்றி இதை இந்த நாட்டின் மிகப்பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு மாற்றிக்கொண்டு இருக்கிறீர்கள். அவ்வளோ சல்லித்தனமான ஒரு பிரச்சனை. நீங்க உங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கணும். உங்க அவருடைய ஆட்சி காலத்தில் உங்களை அவமானப்படுத்தினார், உங்களை அசிங்கப்படுத்தினார்ங்கிறதுக்காக நீங்க உங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர் அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி எங்க எங்கேயும் கிண்டி நோண்டிட்டு இருக்கீங்க. அவங்க செஞ்சது குற்றம் தான், அதுல எந்த மாற்று கருத்துல ஒருவேளை செய்திருந்தாலும் அது குற்றம் தான்.
அதுக்கு நீங்க முதல்ல அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து சட்ட ரீதியான நடவடிக்கை கொண்டு வ- நீங்க எடுத்துட்டு மக்கள் மன்றத்தில் வந்து நின்று இருக்க வேண்டும். நீங்க மக்கள் மன்றத்தில் நின்று அதை பத்தி பேசுபவரெல்லாம் குற்றவாளி, மக்கள் எல்லாம் குற்றவாளி. இன்னைக்கு ஐயோ இதை சாப்பிட்டமே, நான் பாவமாட்டேன், நான் பாவமாயிட்டேனே, நான் வந்து அஹ், பாவம் செஞ்சுட்டேனே, பாவம் செஞ்சுட்டேனே இருக்க- இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களையும் குற்றவாளிகளாக பாவிகளாக மாற்றி இன்னைக்கு அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று தெரியாமல் அவர்கள் எல்லாம் இன்னைக்கு ம- விழித்துக் கொண்டிருக்க, நீங்க கோயிலுக்கு ஒட்டுமொத்த கோயிலுக்கும் குடமுழுக்கு செய்யணும்னு அதில் சில கோடிகளை சுருட்டலாம் என்று நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதான் உங்களுடைய அஹ், யதார்த்த எண்ணமாக இருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் புண்பட்டு இருக்கிறோம், இந்துக்கள் அனைவரும் புண்பட்டு இருக்கிறார்கள், இதனால் வந்து இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லி. ஆனால் இந்த புண்பட்டதற்கு காரணம் இதை வெளியில் கொண்டு வந்த நீங்கள் தான். எந்த ஒரு நிரூபணமும் இல்லாமல் இதை நேராக வெளியில கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. இதில் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், யார் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், யார் குற்றவாளி என்று இதுவரை நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது? எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய மத கலவரத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறீர்கள்.